ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் மேற்கொண்டுள்ள ஆய்வு குறித்து பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு தாவி வெங்கடேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆக்சியம் 4 மிஷன் அப்படின்னா என்ன? அப்புறம் டிராகன் விண்கலத்தோட டாக்கிங் அன்டாக்கிங் ப்ராசஸ் அப்படின்னா என்ன சார்?
ஆக்சியம் ஸ்பேஸ் என்பது ஒரு தனியார் நிறுவனம். ஒரு விண்வெளிக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளை செய்வதற்காக இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம். அவங்க நாசாவோட ஒப்பந்தம் வச்சுக்கிட்டு சர்வதேச விண்வெளி நிலையத்துல 2 வாரங்கள் சுமார் தங்கி ஆய்வு செய்வதற்கு வேண்டிய ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. அதே மாதிரி விண்வெளிக்கு போனோம்னா நமக்கு 2 விஷயம் வேணும். ஒன்று ஏவூர்தி ராக்கெட், ரெண்டாவது விண்கலம். இதை ரெண்டையும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட பேசி வச்சு அவங்களோட அதுல இருந்து பெறுவதற்கு இவங்க வச்சிருக்காங்க. நாசாவோட ஏவுதளத்திலிருந்து இந்த விண்கலம் ஏவப்படும். அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு செஞ்சு தரவங்க தான் இந்த ஆக்சியம் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, குறிப்பாக தாங்களாகவே மனிதர்களை விண்வெளிக்கு எடுத்துட்டு போற வாய்ப்பு வசதிகள் இல்லாத பகுதியில நாடுகள்ல அவங்களுடைய விண்வெளி வீரர்கள் விண்வெளியில போய் சில ஆய்வுகளை மேற்கொள்ளணும்னா அதற்கான வசதிகளை ஏற்படுத்தி தருவதுதான் இவங்களுடைய முக்கியமான திட்டம். இப்போ இந்த ஆக்சியம் 4 திட்டத்துல சுபான்ஷு சுக்லா உட்பட பலர் போயிருக்காங்க இல்லையா? இவங்களோட சேர்த்து மொத்தம் 11 நாடுகளை சார்ந்த, அதாவது அமெரிக்கா ரஷ்யாவை தவிர 11 நாடுகள் வேறு நாடுகளை சார்ந்த, இந்தியா, போலாண்டு, ஹங்கேரி மாதிரியான நாடுகளை சார்ந்த விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த நிறுவனம் தான் அவங்களுடைய 4வது திட்டம். இது வரைக்கும் 3 தடவை போயிருக்காங்க. இது சுபான்ஷு சுக்லாவோட போனது 4வது முறையாக வேறு நாடுகளை சார்ந்த விண்வெளி வீரர்களோட விண்வெளிக்கு போயிருக்காங்க. பூமியிலிருந்து விண்வெளிக்கு செல்ற, அதாவது ஒரு 100 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கு உங்களுக்கு ஏவூர்தி ராக்கெட் வேணும். ஃபால்கன் ராக்கெட் அதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. பட் அதுக்கப்புறம் அதாவது அந்த 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் உயரத்திலிருந்து அந்த 400 450 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போனோம்னா அதுக்கு நமக்கு விண்கலம் வேணும். அந்த விண்கலத்தினுடைய பெயர் தான் டிராகன் ஸ்பேஸ் க்ரூ. அந்த விண்கலத்துல தான் அவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போனாங்க. அந்த சர்வதேச விண்வெளி நிலையம் ஒரு பூமியை சுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ள 10-15 பேர் இருக்கலாம். ஏற்கனவே அங்கே 7 பேர் இருக்காங்க. இவங்க 4 பேரும் அவங்களோட இணைஞ்சு அங்கே இடத்துல தங்கி அந்த ஆய்வுகளை மேற்கொள்வாங்க. அவங்களுடைய அந்த பணியெல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்பி பூமிக்கு வரணும் இல்லையா? அப்போ என்னன்னா போன அந்த விண்கலம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேஸ் க்ரூ, டிராகன் க்ரூ விண்கலம் இருக்கு இல்லையா, அதே விண்கலத்தில் திருப்பி ஏறிப்பாங்க. திருப்பி ஏறிக்கிட்டு அதை வந்து பூமிக்கு எடுத்துட்டு வருவாங்க. இது அந்த விண்கலத்தை வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தோட இணைக்கிறதுக்கு பேர் தான் டாக்கிங். அதே மாதிரி அங்கேருந்து அந்த இணைப்பை பிரித்து திரும்பி பூமிக்கு எடுத்துட்டு வருவாங்க இல்லையா, அது பேர் வந்து அன்டாக்கிங். இந்த ரெண்டு நிகழ்வும் வந்து இந்த விண்வெளி பயணத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ டாக்கிங் அன்டாக்கிங் பத்தி சொன்னீங்க. இந்த திட்டம் மூலமாக சர்வதேச விண்வெளி மையத்துல மேற்கொள்ளப்படக்கூடிய பணிகள் என்ன சார்?
சர்வதேச விண்வெளி மையத்தில் வந்து சுபான்ஷு சுக்லா அவங்க வந்து மைக்ரோ கிராவிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அல்லது வந்து வெயிட்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எடையற்ற நிலை. அந்த எடையற்ற நிலையில நம்ம மேற்கொள்ள வேண்டிய சில பரிசோதனைகளை வந்து அங்கே மேற்கொள்வதற்காக சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு நம்முடைய இஸ்ரோ தேர்வு செஞ்சு அமைச்சிருக்காங்க. அந்த விண்வெளியில வந்து ஏன் சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னா, இப்போ பூமியில நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னா, பூமியினுடைய ஈர்ப்பு விசை வந்து ஒரு குறிப்பிட்ட திசை நோக்கி எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டே இருக்கும். அது செடியா இருக்கலாம், மரமா இருக்கலாம், இலையா இருக்கலாம், நம்முடைய கை கால்களா இருக்கலாம், நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தமா இருக்கலாம். எல்லாமே வந்து புவி ஈர்ப்பு விசை வந்து பூமியினுடைய மையத்தை நோக்கி இழுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு இதெல்லாம் தெரியும். எடையற்ற நிலையில வந்து இப்படி ஒரு குறிப்பிட்ட திசை நோக்கிய ஒரு இழுப்பு விசை இருக்காது. இப்ப நம்ம பூமியில வந்து ரெண்டு உலோகங்களை வந்து கலந்து உலோக கலவை செய்யறோம்னு வச்சுக்கோங்க, அலாய். அதுல வந்து ஒரு உலோகம் வந்து கொஞ்சம் அடர்த்தி கூடியதா இருக்கலாம். பூமியில நம்ம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அந்த கணம் உடைய அந்த அடர்த்தியான அந்த உலோகம் கீழே கொஞ்சம் அதிகமாகவும் மேலே அதனுடைய சதவீதம் குறைவாகவும் ஒரு ஏற்றத்தாழ்வு நிலைமையில தான் கலக்க முடியும். மிக மிக துல்லியமாக செய்யணும்னு முயற்சி செஞ்சாலும் கொஞ்சம் வேறுபாடு இருக்கும். ஆனா விண்வெளியில தான் அப்படி ஒண்ணு இல்லை இல்லையா, ஒரு எடையற்ற நிலை இல்லையா, அங்க வந்து மிக மிக சீராக நம்மளால கலக்க முடியும். இந்த மாதிரி மெட்டீரியல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து பல்வேறு விதமான ஆய்வுகளை செய்யலாம். இதுல இப்போ ஒரு வியப்பான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ விதையை நம்ம வந்து எப்படி தூவினாலும், நிலத்துல விதை வந்து எப்படி விழுந்தாலும், எந்த திசையில விழுந்தாலும் அதனுடைய வேர் வந்து கீழ் நோக்கி போகுது, துளிர் வந்து மேல் நோக்கி வருது இல்லையா? பூமியினுடைய இழுவிசை, ஈர்ப்பு விசையினுடைய அந்த இழுப்பு விசை ஒரு குறிப்பிட்ட திசை நோக்கி இருப்பதனால இது நடக்குது அப்படின்னு நமக்கு இன்னைக்கு தெரியும். அது வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு நமக்கு தெரியும். விண்வெளியில் தான் எடையற்ற நிலை இல்லையா, அப்போ என்ன ஆகும்? இதை பற்றிலாம் ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரியாக எடையற்ற நிலையில் பல்வேறு பொருட்கள், நம்முடைய இயற்கை இயக்கங்கள் எப்படி நடைபெறுது என்று ஆய்வு செய்வதற்கு தான் அந்த சர்வதேச விண்வெளி நிலையம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே சுபான்ஷு சுக்லா 15 நாட்கள் இந்தியாவில் நம்ம தெரிவு செஞ்ச சுமார் 7 ஆய்வுகளை வந்து அங்கே மேற்கொள்வார்.
இதற்காக நாசா மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன? இந்த 4 விண்வெளி வீரர்களும் எவ்வாறு தேர்வு செய்யப்பட்டாங்க?
இந்த ஆக்சியம் 4 திட்டத்தில் போன 4 பேர்ல ஒருத்தர் வந்து அமெரிக்காவினுடைய நாசாவில் முன்னாடி பணியாற்றியவர். இப்போ வந்து ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனத்தினுடைய பணியாளர். அவர் தான் இதனுடைய கமாண்டர். மற்ற மூவரும் 3 நாடுகள் இருந்து, இந்தியா, போலாந்து, ஹங்கேரியிலிருந்து தெரிவு செஞ்சிருக்காங்க. அந்தந்த நாடுகளை சார்ந்த விண்வெளி ஏஜென்சி, நம்ம இஸ்ரோ இருக்கு இல்லையா, அது மாதிரி அந்தந்த நாட்டில் இருக்கும் இல்லையா, அவங்க தெரிவு செஞ்சிருக்காங்க. இந்த தெரிவில் நாசாவுக்கு எந்த பங்கும் கிடையாது, ஆக்சியம் ஸ்பேஸுக்கும் எந்த பங்கும் கிடையாது. தெரிவு செஞ்சவங்களை நாசாவினுடைய பயிற்சி மையத்தில் வந்து பயிற்சி அளிப்பது போன்ற விஷயங்களை ஆக்சியம் ஸ்பேஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனி பொறுப்பெடுத்து நடத்தியது. இந்த தெரிவு செஞ்சதெல்லாம் அந்தந்த நாடுகளை சார்ந்த விண்வெளி ஏஜென்சி.
விண்வெளி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டது குறித்து சொன்னீங்க. இதுல இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவோட பங்களிப்பு என்ன? என்னென்ன ஆய்வுகளை அவர் மேற்கொண்டிருக்காரு?
சுபான்ஷு சுக்லா இந்த திட்டத்தில் வந்து 2 முக்கிய வேலைகளை செய்வார். ஒன்று வந்து அவர் தான் இந்த திட்டத்தினுடைய பைலட். இப்போ அந்த ஏவூர்தி ராக்கெட் இருக்கு இல்லையா, அந்த ராக்கெட் வந்து சுமார் ஒரு 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் உயரத்தில் அந்த விண்கலத்தை விட்டுரும். அந்த விண்கலத்தை அங்கிருந்து சுமார் 29 மணி நேரம் 30 மணி நேரம் ஓட்டிக்கொண்டு அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடையணும். அந்த சமயத்தில் செலுத்தி, அந்த விண்கல செலுத்தியாக மாலுமியாக இருப்பது வந்து சுபான்ஷு சுக்லா. அதே மாதிரி விண்கலத்திலேருந்து திரும்பி வரணும் இல்லையா, அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து அந்த விண்கலத்தில் ஏறி திரும்பி வரணும் இல்லையா, அந்த சமயத்திலையும் அதனுடைய செலுத்தியாக சுபான்ஷு சுக்லா இருப்பார். ஏன்னா அவர் வந்து ஒரு நம்முடைய இந்திய விமானப்படையினுடைய ஒரு விமானி. அந்த திறன் இருக்கிறவங்கள தான் வந்து பொதுவாக இந்த மாதிரி மாலுமியாக வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இவரை வந்து விண்கல செலுத்தியாக இந்த தடவை வச்சிருக்காங்க. அது வந்து அவருடைய ஒரு முக்கியமான பணி. ரெண்டாவது பணி என்ன அப்படின்னு சொன்னாக்க, இஸ்ரோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆய்வு நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு 6-7 விதமான ஆய்வுகளை வந்து செய்யணும்னு முடிவு பண்ணி அதற்கான ஆய்வுப் பொருட்களை வந்து அந்த விண்கலத்தில் வச்சு அமைச்சிருக்காங்க. அந்த ஆய்வு நடவடிக்கைகளை செய்ய வேண்டியது அவர்தான். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு நான் தரேன். இப்போ நம்ம பூமியிலேயே நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கூர்ந்து ஒருத்தருடைய கண் விழியை பார்த்தீங்கன்னா அந்த கருப்பாக இருக்கிற அந்த கண் விழி வந்து ஒவ்வொரு கணமும் வந்து இங்கேயும் அங்கேயும் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரே இடத்த பார்த்துக்கிட்டே இருக்காது. லேசாக அதில் வந்து நகர்தல் நகர்ந்துட்டே இருக்கும். அந்த நகர்வதின் காரணமாக தான் நம்முடைய பார்வைக்கு பல்வேறு விதமான திறன்கள் வருது. நமக்கு பக்கத்தில் பக்கவாட்டில் நடக்கிற விஷயங்களையும் நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியுது போன்ற பல விஷயங்கள் வந்து அதனால தான் நடைபெறுது. அதன் மூலமாக தான் நம்ம வந்து நடக்கும்போது போன்ற சமயங்களில் வந்து நம்ம நிலை தடுமாறாமல் நடக்கும். அந்த கண் பார்வை வந்து அந்த கண் விழியினுடைய அந்த அசைவு அதுக்கு ரொம்ப மிக முக்கியம். விண்வெளியில தான் வந்து எடையற்ற நிலை இல்லையா, அந்த சமயத்தில் கண்விழி எப்படி நகரும் போன்ற விஷயங்களை ஆராய்வது வந்து ஒரு உடலியல் ஆய்வு, விண்வெளி மருத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை சார்ந்த ஒரு ஆய்வு. அப்படிப்பட்ட ஒரு ஆய்வு வந்து அங்கே தெரிவு செய்யப்பட்ட அந்த 7 ஆய்வுகளில் ஒன்று. அதை வந்து சுபான்ஷு சுக்லா நிறைவேற்றுவார். ஒரு கைபேசி மாதிரி ஒரு கணினி திரை மாதிரி இருக்கும். அதில் வந்து அவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ பார்க்கும்போது அவருடைய கண்விழியை வந்து எப்படி மாற்றங்கள் இருக்குது, அதில் வந்து எப்படி அது வந்து சலனம் செய்யுது போன்ற விஷயங்களை தகவலை திரட்டி அதுக்கப்புறம் பூமியில் வந்த பிறகு ஆய்வாளர்கள் அதை ஆராய்வாங்க.
கடந்த 5 நாட்கள்ல மேற்கொள்ளப்பட்ட பணிகள் என்ன, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மேற்கொள்ளப்படக்கூடிய பணிகள் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லலாம் சார்?
விண்வெளியை அடைந்த பிறகு வந்து 10-15 நாட்கள் தொடர்ந்து இந்த 7 ஆய்வுகளையும் அடுத்தடுத்து செய்ய வேண்டியிருக்கும். இப்போ இதில் சில ஆய்வுகள் வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க, நம்ம பூமியிலேருந்து தானியங்களினுடைய விதைகளை எடுத்துகிட்டு போகிறோம். அரிசி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதனுடைய விதைகளை எடுத்துகிட்டு போகிறோம். அந்த விதைகளை வந்து விண்வெளியில் விதைக்கணும். அதுக்குன்னு ஒரு குட்டி குட்டி கப்பு மாதிரி இதில் வந்து மண்ணெலாம் வச்சுருப்பாங்க. அந்த மண்ணில் வந்து அந்த விதையை போட்டு அதை வந்து முளைவிட செய்யணும். இப்போது வெந்தயக்கீரை போன்ற விஷயங்களை வந்து முளைவிட்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, பயிறு போன்ற விஷயங்களை, அது மாதிரியான விஷயங்களையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதையும் வந்து அங்கே முளைக்க விடணும். அதெல்லாம் முளைச்சி அந்த 10-15 நாட்களில் எவ்வளோ அளவுக்கு வளர்ந்துருக்கோ அதோட சேர்த்து திருப்பி பூமிக்கு எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதனால முதல் நாள் ஒரு பணி, ரெண்டாவது நாள் ஒரு பணி அப்படின்னு கிடையாது. இது வந்து ஒரு தொடர்ச்சியான பணி.
உலகமே உற்று நோக்கும் வகையில அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆய்வுகள்ல இந்தியாவோட பங்களிப்பு விண்வெளித்துறையில நாட்டின் வளர்ச்சியை எடுத்துரைக்கும் வகையில இருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்?
இப்போ நம்ம வந்து ஒரு செவ்வாய்க்கோளுக்கு பயணம் மேற்கொள்கிறோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம ஒரு மனித பயணம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் 8 மாதங்கள்லேருந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். நம்ம வந்து போட்ட முதலீட்டுக்கு நம்ம வந்து பதில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னாக்க 1.5 வருஷங்கள் கூட ஆகலாம். அதனால வந்து முதல் முறை மனிதர்கள் செவ்வாய்க்கு செல்லும்போது மேபி போயிட்டு உடனடியாக திரும்பி வந்துடுவாங்க. பட் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் பார்த்தீங்கன்னா கூடுதல் நாட்கள் அங்கே தங்கி ஆய்வு செஞ்சு அது மாதிரி திரும்பி வரா மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட சூழல்ல நீங்க வந்து மனிதர்களுக்கு உணவுக்கு என்ன பண்ணுறது? 1.5 வருஷத்துக்கு வேண்டிய சாப்பாட்டை நம்ம வந்து பொதிஞ்சு எடுத்துட்டு போக முடியாது இல்லையா? அது வந்து பொதிஞ்சு எடுத்துட்டு போகலாம், ஆனால் அது வந்து நமக்கு போதுமானதாக இருக்காது, நமக்கு வந்து பிடிச்சதா இருக்காது. ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு பிறகு நமக்கு அலுப்பு வந்துடும். நமக்கு வந்து அப்போ என்ன வேண்டியிருக்கும்? புதிதாக காய்த்த காய்கனிகள், புதிதாக விளைந்த பொருட்கள் போன்ற விஷயங்கள் தேவைப்படும் இல்லையா? அப்படி தேவைப்படும்னா அப்போ என்ன பண்ணணும்? நம்ம எந்த விண்கலத்தில் செவ்வாய்க்கு போகிறோமோ அதே விண்கலத்தில் ஒரு பகுதியில் இந்த மாதிரி நம்ம வந்து பயிர்களை வளர்க்க வேண்டியிருக்கும். உணவு பயிர்களை, குறிப்பாக பயிரை முளை விடுவது, வெந்தயக்கீரையை முளை விடுவது போன்ற விஷயங்கள்லாம் அதுக்கு தகுந்த விஷயங்கள். இது விண்வெளியில் இருக்கக்கூடிய மைக்ரோ கிராவிட்டின்னு சொல்லக்கூடிய எடையற்ற நிலையில எப்படி செயல்படும், அதுல விளைஞ்சா அதுல வந்து தாவரத்தினுடைய சத்துல மாற்றங்கள் இருக்குமா போன்ற விஷயங்களை நம்ம வந்து ஆராய்ச்சி செய்கிறோம். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. நம்ம செவ்வாயில போய் ஒரு 6 மாசம் தங்க போறோம் அப்படின்னு சொன்னா செவ்வாய் கோள்லையும் நம்ம வந்து பயிர் செய்ய வேண்டியிருக்கும் இல்லையா? அப்படி பயிர் செய்யணும்னா செவ்வாயில வந்து பூமியில இருக்கக்கூடிய அதே அளவு ஈர்ப்பு விசை இல்லை, குறைவானது. அந்த குறைவான ஈர்ப்பு விசையில பயிர்கள் எப்படி வளரும் அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? எந்த பயிர் வளரும், அந்த பயிர் வளைஞ்சா அந்த பயிர்ல அதே அளவு சத்து இருக்குமா போன்ற விஷயங்கள் நமக்கு தெரியணும் இல்லையா? இதெல்லாம் தான் வந்து விண்வெளி விவசாய ஆய்வு. அந்த ஆய்வை வந்து இஸ்ரோ வந்து இந்த ஆக்சியம் 4 திட்டத்துல வந்து முன்னெடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உலக அளவில் இந்த விண்வெளி விவசாயம் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல ஒரு முக்கியமான பங்கு அது வகிக்கும். இந்தியாவே மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய ராக்கெட் ஏவூர்தி தயாரித்து, விண்கலத்தை தயாரித்து மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பணும், ஒரு அடுத்த 10-15 ஆண்டுகளில் விண்வெளியில் ஒரு விண்வெளி நிலையத்தை உருவாக்கணும் போன்ற கனவுகள்லாம் வச்சிருக்காங்க. அதற்கும் இந்த பயணம் வந்து உதவும். இப்போ இந்த பயணத்தில் வந்து சுபான்ஷு சுக்லா தவிர பாலகிருஷ்ணன் நாயர் அப்படிங்கிறவரையும் வந்து பயிற்சி கொடுத்துருக்காங்க. அதாவது 2 பேருக்கு வந்து பயிற்சி கொடுத்துருக்காங்க. விண்வெளிக்கு எப்படி போகணும், விண்கலத்தை எப்படி ஓட்டணும், அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை வந்து எப்படி சமாளிக்கணும் போன்ற விஷயங்களை. இந்த பயிற்சி, இந்த மனித வளம் வந்து நம்ம வந்து ராக்கெட் தயாரிக்கும் போதும் சரி, விண்கலம் தயாரிக்கும் போதும் சரி, அதில் என்னென்ன செய்யணும் என்று செய்வதற்கு வந்து அல்லது அதை வந்து பரிசோதிப்பதற்கு வந்து உதவும்.
இஸ்ரோவோட ககன்யான் திட்டத்திற்கு இது எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கும் சார்?
நம்முடைய ககன்யான் திட்டம், மனிதர்களை வந்து விண்வெளிக்கு எடுத்து செல்லக்கூடிய, இந்தியர்களை விண்வெளிக்கு எடுத்து செல்லக்கூடிய இஸ்ரோவினுடைய திட்டத்துக்கு பெயர் தான் ககன்யான். அந்த ககன்யான் திட்டத்திற்கு இப்படி ஒரு மறைமுக உதவி இந்த செயல்பாடு மூலமாக, இந்த ஆக்சியம் 4 திட்டத்தின் மூலமாக நமக்கு வந்து கிடைக்கும்.
ஆக்சியம் 4 மிஷன் மூலமா சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றிருக்கக்கூடிய இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா மேற்கொள்ளக்கூடிய ஆய்வுகள் நாட்டிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய வகையில அமையும் அப்படின்ற எதிர்பார்ப்போட நாமெல்லாம் காத்திருக்கோம். உலகமே இதனை ஆவலா வந்து உற்று நோக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆய்வுகள் குறித்து நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து வழங்குனீங்க. மிகவும் பயனுள்ளதா அமைஞ்சிருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். மிக்க நன்றி சார்.